ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு காலையில் எப்படி போகுது? இன்னைக்கு காலையில் எனக்கு ரொம்ப டயர்டாக போகுது, மயக்கமாக போகுது இருக்குது. ஏன்னு சொன்னால் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நடுமுது வலிக்கு வந்து மாத்திரை போட்டிருந்தேன். அந்த மாத்திரை என்ன ஆச்சுன்னா நடுமுது வலியெல்லாம் போயிடுச்சு. அதே மாதிரி வந்து பல் வலி கொஞ்சம் இருந்தது, அதுவும் போயிடுச்சு. ஆனால் கேர் மட்டும் பயங்கரமாக கேர் தள்ளுது, ஒன்றும் சமாளிக்க முடியல. சரி, அதிலே காலைல எழுந்து பசங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்துட்டேன். பொரிச்ச குழம்பு மாதிரி கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அவரைக்காயெல்லாம் போட்டு பொரிச்ச குழம்பு வச்சு கொடுத்துட்டு அப்புறம் கீரை பொரியல் பண்ணி சாதம் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவங்களுக்கு முடிச்சுட்டு இப்போ தான் ஒரு காஃபி போட்டு குடிக்கலான்னு வந்தேன். ரொம்ப முடியல, பயங்கர கேராக இருக்குது. இந்த காஃபி போடுறதுக்கே எனக்கு தெம்பு இல்லை, அந்த அளவுக்கு கேர் பயங்கரமாக இருக்குது. நீங்கள்லாம் காஃபி டீ எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் வேலைக்கெல்லாம் கிளம்பிட்டுருப்பீங்க. நான் இப்போ தான் காஃபியே குடிக்கிறேன். இதுக்கப்புறம் சாப்பாடு பார்த்திங்கன்னா சாப்பிட மாட்டேன், மத்தியானம் தான். மத்தியானம் ஒரு ரெண்டு மூணு மணிக்கா சாப்பிடுவேன், அவ்வளோதான் அதோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பார்த்தீங்களா, பொரிச்ச குழம்பு காலையிலே வச்சேன், காலி ஆயிடுச்சு. பசங்களாம் ஊற்றி சாப்பிட்டுட்டு கட்டின்னு போயிட்டாங்க. பாருங்க, கத்திரிக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் பீன்ஸு. பீன்ஸ் எங்கே இருக்கு பாருங்க, பீன்ஸு, அவரைக்காய் எல்லாம் போட்டு பொரிச்ச குழம்பு. எல்லாம் காலையிலே காலி, கொஞ்சோண்டு இருக்குது, அவ்வளோதான். இது மத்தியானத்துக்கு முட்டை போட்டு கீரை பொரியல் பண்ணேன்னா அந்த கீரை கொஞ்சம் கூட இல்லை. எல்லாமே வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பசங்களே காலி பண்ணிட்டாங்க. நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குமான்ட்டு. அது முருங்கைக்கீரை இல்லை, தண்டு கீரை சொல்லுவாங்க. அதில் முட்டை உடச்சி ஊற்றி அப்படியே பொரியல் மாதிரி பண்ணால் பசங்க சூப்பராக இருக்குன்னாங்க. அது நான் வந்து இதுவில் தான் பண்ணுவேன், முருங்கைக்கீரையில் தான் பண்ணுவேன். நீ தண்டு கீரையில் பண்ண நல்லா இருக்குன்னாங்க. இனிமேல் அப்படியே தான் ட்ரை பண்ணணும். தண்டு கீரையில் என்னென்ன கீரை இருக்கோ அந்த கீரையெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Okay friends, bye.